பள்ளியில் மதிய உணவு சாப்பிட்ட குழந்தைகளுக்கு வாந்தி பேதி மயக்கம். கள்ளக்குறிச்சி அருகே ஜம்பை கிராமத்தில் அரசு பள்ளியில் மதிய உணவில் பல்லி விழுந்ததாக புகார் வந்த நிலையில், பல்லி விழுந்த உணவை சாப்பிட்ட மாணவ மாணவியர்கள் நூற்றி மூ மூன்று பேரை உடல்நலம் பாதிக்கப்பட்டு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. மணலூர்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதல் உதவிக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில், அங்கே பணி மருத்துவர் மருத்துவமனையில் இல்லா இல்லை எனவும், வேறு ஆரம்ப சுகாதார ம மருத்துவமனையில் இருந்து இரண்டு மருத்துவர்கள் வரவழைத்து முதல் உதவி செய்யப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு மூன்று ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். நீதி உரிமை செய்திகளுக்காக களத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் முருகவேல்.
அதிகமாக வரும்போது நம்மளால கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டோம். எல்லாருக்குமே இன்ஜெக்ஷன் போட்டாச்சு.
ஆ.
நமக்கு வந்து நேம் வந்து ஏஜ் மட்டும் எழுதாம இருக்கும். நேம்லாம்
சரி, ரைட்டு. இந்த தொண்ணூற்றி ரெண்டு குழந்தைங்களுக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களா? அவங்களோட பர்சனல் நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குது? நீ பெற்றோர் விட்டுருங்க. பெற்றோர் ஒரு பிரச்சனைனா ஒரு நூறு குழந்தை வராங்கன்னா கூட்டங்கள் அதிகமாக சேரும், படபடப்பு இருக்கும். அது நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இப்போ இந்த தொண்ணூற்றி ரெண்டு குழந்தைங்களும் நீங்கள் வந்து முதல் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கல்ல, அந்த ட்ரீட்மெண்ட்டில் அந்த குழந்தைங்களோட நிலவரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், எல்லாமே ஸ்டேபிளாக தான் இருக்கு.
ஸ்டேபிளாக தான் இருக்குது, ஒன்றும் டஃப்பாக அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது.
எல்லாருமே ஸ்டேபிளாக தான் இருக்கு. இல்லை சார், யார் ஒருத்தர் ஒருத்தர் கூட கிடையாது. ஒருத்தர் கூட கிடையாது.
சரிங்க சார், அதுதான் கேட்டேன்.
ஒருத்தர் கூட எதுவும் ஆகாது சார்.
இல்லை இல்லை, இப்போ நான் கேட்டது என்னென்னா, முதல் ட்ரீட்மெண்ட்லேயே வந்து சரியாக பண்ணல.